அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு அழகான ஒரு விஷயம், அதாவது அடுத்தவங்களுக்கு தான் அதை சொல்லியிருக்காங்க. நீ வந்து உன் வேலையை பாரு, அடுத்தவங்க வேலையை பார்க்காத, அடுத்தவங்கள வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு நீ யார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதை போட்டிருக்காங்க. அது யாருக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து அதை சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிறோம் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படிங்கிறது. அவங்க எப்போவுமே வந்து கரெக்டாக ஒரு தெளிவான விஷயத்தை தான் எப்போவுமே வந்து லட்சுமி பிரியா வந்து பேசுவாங்க. அதை தான் இதுலேயும் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டு தான். ஏன் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அடுத்தவங்க வேலையை நம்ம பார்க்கவே கூடாது. அது அதுக்கு தான் அவங்க இருக்காங்க, சரிங்களா? அவங்க வேலையை பார்க்குறதுக்கு அவங்க இருக்காங்க, நம்ம வேலையை பார்க்குறதுக்கு நம்ம இருக்கோம். நம்ம வேலையை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை போய் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய கேள்வி என்கிட்டையுமே இருக்குது, சரிங்களா? இப்போ லட்சுமி பிரியா வந்து ஒரு அப்டேட்டு, செம்ம அப்டேட் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்மளே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் இல்லையா, அதில் நிறைய பாசிட்டிவாக வரும், நிறைய நெகட்டிவாகவும் வரும், சரிங்களா? நம்ம பேசுகிறதே இப்போ நம்மளே வீடியோ போடுறோம் அப்படின்னா எவ்வளோ பேர் அதை ரசிப்பாங்க, எவ்வளோ பேர் அதை கமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம வ வழி எது, அதை பார்த்து போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு நாள் நம்மளை ஒரு நாள் நம்ம சரியாக இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பத்து பேருக்கு தெரிய வந்தால் போதும் அப்படிங்கிறத எல்லாருக்குமே வந்து நம்ம நல்ல நல்லவங்க, எல்லாருக்குமே வந்து இவங்க கரெக்டு, இவங்க சூப்பரு அப்படின்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அது நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. நம்ம வேலை என்ன செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் மக்களே. எனக்கு இப்போ தோணுனது என்னென்னா, நம்ம விஜய் சார் சொன்ன மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா அது வேலை கரெக்டாக நடக்கும். பின்னாடி பேசுகிறவங்க பேசிக்கிட்டு அங்கே நேரே நிற்பாங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. அதுதான் நான் வந்து சொல்ல நினச்சேன். ஆல் is well அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லி தோணுது. அந்த மாதிரி வந்து நம்மளோட லட்சுமி பிரியா வந்து சூப்பரான அப்டேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க போட்ட இந்த ஸ்டோரியில் இந்த அப்டேட்டில் வந்து நான் எனக்கு பர்சனலாக வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. அதுதான் நான் வந்து இந்த இதில் நான் வந்து லைக் பண்ணுறேன். அந்த இடத்துல வந்து அவங்க என்னோடய பர்சனலாக இந்த அவங்க போட்டிருக்கிற லைனே வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்க, எவ்வளவோ விஷயங்களை பார்த்து தானே வரோம் இல்லையா? அதை தான் அவங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க, நீ உன் வேலையை போய் பாரு, அடுத்தவங்க வேலையை பார்க்காத அப்படின்னு. அதை தான் நானுமே சொல்ல வரேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அடுத்தவங்க வேலைக்கு அவங்களே இருக்காங்க, அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய நம்ம இப்போ சுவாமி பற்றி நிறைய வீடியோஸ் போடுறோம், லட்சுமி பிரியா பற்றி போடுறோம். அது சுவாமியை பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, லட்சுமி பிரியா பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, லட்சுமி பிரியா பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சுவாமியை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு ரெண்டு பேருமே பிடிச்சிருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு பிடிச்சதான் நம்ம பண்ணுறோம் இல்லையா?
அது மாதிரி நம்ம வந்து வேலையை பார்த்துக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும் மக்களே. அதை பண்ணுங்கள், வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். சரியா?